ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நினைத்த காரியம் நிறைவேற ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதத்தில் பூஜை செய்து வேண்டிக் கொள்வது நடைமுறை. அந்த வகையில் ஹனுமானுக்கு ஒரு குறிப்பிட்ட மலரை வைத்து செய்யும் பூஜையால் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேறும். குறிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஏதும் நடக்கவில்லை, ஒரு நல்லது கூட நமக்கு நடக்க மாட்டேங்கிறது, எல்லா கஷ்டமும் துன்பமும் ஒன்று சேர வந்து துன்புறுத்துறது, பண கஷ்டத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, வீண் மருத்துவ செலவு, இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை அழுத்தின்டே இருக்குது. ஹனுமானுக்கு செய்கிற ஒரு பரிகாரத்தின் மூலம் இந்த பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் விடுபெறலாம். செவ்வாய்க்கிழமை இல்லை சனிக்கிழமை ஏதாவது ஒரு நாளில் ஹனுமான் வீட்டில் இருக்கிற கோவிலுக்கு போய் ஹனுமானுக்கு தாழம்பூ சாத்தி வழிபடணும். தொடர்ந்து 11 வாரங்கள் அதே கிழமையில தாழம்பூ சாத்தி வழிபட்டாலே எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வந்துடலாம். 11 வாரம் ஹனுமான் சன்னதியில் தாழம்பூவை சாத்திட்டு இந்த பிரச்சனைகள்லாம் மனசார கண்களை மூடி ஹனுமான் கிட்ட சொல்லிட்டு வந்தால் மெல்ல மெல்ல அந்த பிரச்சனையோட தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். நாட்கள் ஆக ஆக அந்த பிரச்சனையே இல்லாமல் மறைஞ்சு போயிடும். இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா ஆஞ்சநேயர் சன்னிதானத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற மந்திரத்தை 108 தடவை சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை வலம் வந்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடலாம். எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் அந்த நாமத்தை கேட்பதற்காக ஹனுமான் விரைந்து வரதா புராணங்கள் சொல்கிறது. அதோட ஹனுமனை வழிபட்டால் சனி பகவானோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். சனி பகவானால் பிடிக்க முடியாதவர்களாக விநாயக பெருமானும் ஹனுமனும் மட்டுமே இருப்பதாக புராண கதைகள் சொல்கிறது. ஹனுமானை வணங்கி வந்தால் சனியோட கடுமையான பார்வையிலிருந்து விலக்கு கிடைக்கும். இந்த மாதிரி 11 வாரம் தாழம்பூவை ஹனுமானுக்கு சூட்டினதுக்கப்புறம் ஜெய் ஸ்ரீராம் மந்திரத்தை உச்சரிக்கிறதுனால ஹனுமானோட மனம் மகிழறதாக சொல்லப்படுறது. ஆஞ்சநேயருக்கு தாழம்பூ வாசம் ரொம்ப பிடிக்கும். இந்த வாசம் வீசி கொண்டிருக்கும் போதே அவருக்கு விருப்பமான ஜெய் ஸ்ரீராம்ங்கிற மந்திரத்தை சொல்கிறதுனால மகிழ்ச்சியோட உச்சத்தில் இருக்கிற ஹனுமான் கிட்ட நாம் வைக்கிற கோரிக்கையை உடனே ஏற்பதாக சொல்லப்படுறது. இந்த எளிய வழிமுறைகளை பெரும்பாலும் ஜோதிடர்கள் பரிகாரமாக சொல்வா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.